தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. கேட்டிருக்கா அப்படிங்க, சனீஸ் பகவான் நல்லவரா கெட்டவரா அப்படின்னு. அவர் நல்லவருக்கு நல்லவருங்க, கெட்டவருக்கு கெட்டவருங்க. சனி போல் கொடுப்பாரும் இல்லை கெடுப்பாரும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் உங்கள் ஜாதகத்தில் எந்த இடத்துல உட்காந்துருக்காரோ அதுக்கு தகுந்தாப்போல் பலாபலன்களை கொடுப்பாருங்களாமா. அதாவது நீங்கள் செஞ்ச பாவ புண்ணியங்களை 30 ஆண்டுகளுக்கு ஒரு முறை கணக்கெடுத்து, ஒரு மனிதனுடைய ஆயுள் 120 ஆண்டுங்க. அந்த 120 ஆண்டில் சனி பகவான் வந்து 19 வருடங்கள் ஒருத்தர் பிடிப்பாருங்களாமா. இவர் மட்டும்தான் ஒரு மனுஷனை 4 முறை வந்து பிடிக்கிறாருங்க. சனி பகவான் ஒரு மனிதனை வந்து ஒரு தசா, இப்போ சனி தசை அப்படின்னா ஒரு மனிதனை 4 முறை வந்து பிடிக்கிறதும் இந்த சனி தசை தான். ஒரு சனி தசை 19 வருடங்க. ஆனால் ஒரு 30 ஆண்டுக்கு ஒரு முறை, 30 ஆண்டுக்கு ஒரு முறை ஒரு மனுஷன் வந்து சனி பிடிக்கிறாருங்க. அந்த 30 ஆண்டுக்குள்ளே நீங்கள் செய்த பாவ புண்ணியங்களை கணக்கு போட்டு உங்களுக்கு தண்டனை அளிக்கக்கூடிய ஒரு முழு அதிகாரம் வந்து சிவனிடம் ஈஸ்வரம் பட்டம் பெற்றவர் இவருக்கே உண்டுங்க. அதனால தான் இவர் நீதிமான் அப்படின்னு இவருக்கு ஒரு பேரும் உண்டு. நீதி கட்டுப்பட்டவருங்க. ஒழுக்கமாக ஒழுங்காக இருந்தீங்கன்னா அப்புறம் உங்களையா அவர் என்ன டிஸ்டர்ப் பண்ண போகிறாருங்க. ஒழுக்கமாக இருங்க, நல்லா இருக்குங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.